நண்பர்களே, welcome back to Ananda Priya Home vlogs. இன்றைக்கி இந்த பீர்க்கங்காய் தோலை வச்சுட்டு நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா துவையல் தாங்க பண்ண போகிறேன். இதை சட்னி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், துவையலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டுக்குங்க, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக உளுந்து, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் ஆப்ஷனல் தான், வேணுன்னா போடுங்க, இல்லை காஞ்ச மிளகாய் காரம் மட்டுமே போதும். ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா வதங்கி வந்தோடனே கொஞ்சமாக வந்துட்டு இந்த பீர்க்கங்காய் தோலை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம இந்த பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு பீர்க்கங்காய் ஓரளவுக்கு ஹாஃப் குக் ஆனோடனே அதில் தேங்காய் துருவல் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி போட்டுக்கலாம். அண்ட் then புளி கண்டிப்பாக வைக்கணும், அப்போ தாங்க டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக இருக்கும். வேணும்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டுலாம் ஆட் பண்ணிங்கனாலும் நல்லா டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ துவையில நல்லா வந்துட்டு ஓரளவுக்கு நொர நொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிட்டு அதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, அண்ட் then வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பும் ஆப்ஷனல் தான், தாளிப்பே இல்லாமல் சாப்பிட்டாலே இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. ஸோ அடிக்கடி வந்து குழந்தைங்களுக்கு ஏமாற்றி புதினா சட்னி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. நான் என் பசங்களுக்கு அப்படி தான் ஏமாற்றி கொடுக்குறேன், கலர் அப்படி இருக்கிறதுனால. ஏன்னா பீர்க்கங்காய் அப்படி சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ சூப்பர் அண்ட் எம்மியான சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இணைந்திருங்கள். பாய்.